கூட்டமாக சிரிக்கும் வயலின்கள் சோ விஜயகுமாரின் கவிதை தொகுப்பு. நூலை பற்றி உரையாட கவிஞர் போகன் சங்கரை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
வணக்கம். விஜயகுமாரோடைய போன கவிதை தொகுப்புக்கு ஒரு விருது கிடைச்சது. அந்த விருது விழாவிலையும் நான் தான் உரையாற்றினேன். உரையாற்றவில்லை, அழுது விட்டேன். <laughs> ஸோ அதுக்கு ரொம்ப உணர்ச்சிகரமான ஒரு எதிர்வினையாக இருந்ததுன்னு நிறைய பேர் பாராட்டினாலும் எனக்கு அது ஒரு அவனுடைய கவிதைகளை பற்றி சரியாக பேசவில்லையோ அப்படின்னு எனக்கு ஒரு இது இருந்துச்சு. கவிதைகளுக்கு அது ஒரு ஒரு எஸ்ரா பவுண்டோட ஒரு எஸ்ரா பவுண்டோட ஒரு இது இருக்குது. கவிதையை பொறுத்த வரைக்கும் you have to respond, you don't have to understand poetry, you have to respond. அதை நீங்கள் அடிவயிற்றுலேருந்து அதுக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த சமயத்தில் ஏற்பட்டது அந்த மாதிரி ஒரு விசரல் ரெஸ்பான்ஸ் அப்படின்னு நினச்சிக்கிட்டோம்னா இது கொஞ்சம் intellectual. I I try to understand அவனோட பொசிஷன் கவி போய்ட்ரியில் என்ன, அவனோட போய்ட்ரி என்ன அப்படின்னு கொஞ்சம் புரிந்து கொள்ள முயற்சிக்கிறேன். அப்படிதான் இந்த கவிதைகள் உற்பத்தி வரும்போது இந்த வருடம் ரொம்ப கவிதை தொகுப்புகள் ரொம்ப கம்மியாயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். வழக்கமாக புத்தக கண்காட்சிகளில் கவிதைகள் தான் அதிகமாக வெளி வெளியாகும். இந்த தடவை வந்து நாவல்கள், சிறுகதைகள் அதுதான் அதிகமாக இருக்குது. நாங்கள்லாம் ரொம்ப முந்தி சும்மா கிண்டல் பண்ணிட்டு இருப்போம், கவிதை பெருக்கத்தை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ கவிதை ரொம்ப சுருக்கமாயிடுச்சு அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு நான் தெரியாதவர் இருக்கலாம். இவரோட விஜயகுமாரோட கவிதை, சசி இனியன் அப்படிங்கிற ஒரு கவிதை தொகுப்பு போட்டிருக்காங்க, சா துரையோட ஒரு கவிதை தொகுப்பு வருது. இங்கே வந்து அந்த அர்ஜுன் ராஜோட ஒரு நாலு அஞ்சு இது தெரியாத கொஞ்சம் இருக்கலாம். இவ்வளவுதான் அந்த கவிதை அப்படின்னு ஒரு இடம் சொல்கிறான். எஸ்ரா பவுண்டை வந்து ஒரு அவன் தான் நம்மளோட நவீன கவிதையின் முன்னோடின்னு சொல்லலாம். நவீன கவிதைங்கிறத வரையறுத்தவன் வந்து எஸ்ரா பவுண்டு தான். டிஎஸ் எலியட்டையும் அவன் தான் அறிமுகப்படுத்துகிறான். நவீன கவிதைக்கு ஒரு வரையறை கொடுக்குறவன் அவனோட இரண்டு புத்தகங்கள் இருக்கு, A B C of reading, how to read poetry. Manush வந்துட்டார், அவர் மனுஷன் வரவேற்கிறேன் நான். வணக்கம் மனுஷ். மனுஷ்காக ஒரு ரீகேப் அப்படின்னு நினச்சிக்கிறார். அது கவிதை சுருக்கம் சுருக்கம் பற்றி பேசிக்கொண்டிருந்தோம், கவிதை நூல்களின் வெளியீடு கம்மியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எஸ்ரா பவுண்டு ஒரு இது சொல்கிறான், கவிதை அப்படின்னா அவன் தான் முதல் முதலையாக கவிதைங்கிறதுக்கு நவீன கவிதைக்கு ஒரு வரையறுக்கை வரையறை கொடுக்குறான். அதுக்கு முன்னால் இருந்ததெல்லாம் லிரிக்ஸ், அது போயட்ரி, நவ காவியங்கள் தான் இருக்குது. அவன் இரண்டு புத்தகங்கள் எழுதுனான், how to read poetry, A B C of reading அப்படின்னு. ஏபிசி ஆஃப் ரீடிங்குமே போயட்ரியை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுல தான் அவன் நிறைய விஷயங்கள் சொல்கிறான். கவிஞர்கள்லேயே படைப்பாளிகள்லேயே ஐந்து விதமான போயட்ஸ் அவன் அவன் சொல்கிறான். நான் அதை பற்றி இப்போ அது போக போகிறதில்ல. மூணு விதமான போயட்ரி இருக்குது அப்படின்னு சொல்கிறான். மூணு விதமான போயட்ரினா அவன் சொல்கிறது, மூணு விதமான போயட்ரி அவன் சொல்கிறது மெலப்போயியா, பெனப்போயியா, லாகாபோபியா அப்படின்னு சொல் போயியான்னு சொல்கிறான். மெலப்போபியானா melody poetry, melodical poetry, lyrical poetry. அதாவது ஓசை நயம் அல்லது சந்தம், இசை அதிகமாக உள்ள போயட்ரி. நம்மளுக்கு நல்லா தெரியும், நம்ம பழைய செயல்கள்லாம் இசை அதிகமாக இருக்கும். அதில் ரொம்ப உச்சம் நவீன கவிதைக்கு ரொம்ப பக்கத்தில் வந்தவன்னா பாரதியார். அவனோட மழை பற்றிய கவிதை இருக்கு இல்லையா, புயல் பற்றிய திக்குகள் எட்டும் சிதறி தக்க தீம் தருகிட தீம் தருகிட தீம் தருகிட தோம். அது முழுக்க கவிதை வந்து இசைக்கு பக்கத்தில் சந்தத்துக்கு பக்கத்தில் போய் நிற்கும். ரெண்டாவது வகையான போயட்ரி வந்து பெனப்போயியான்னு சொல்கிறான். அதாவது ஒரு காட்சி படிமத்துக்கு பக்கத்தில் போயிருக்கு, அதாவது இமேஜுக்கு பக்கத்தில் இருக்கும். அதோட ஒரிஜின் அவன் சொல்கிறது வந்து சைனீஸ் லாங்குவேஜ்னு சொல்கிறான். இப்பவும் சைனீஸ் போய்ட்ரி, சேன் போய்ட்ரிலாம் பார்த்தா ஒரு இமேஜை கொடுத்துட்றாங்க. அந்த சைனீஸ் லாங்குவேஜே ஒரு இமேஜஸ் லாங்குவேஜ் தான். ஒரு மலைனா மலை மாதிரியே ஒரு எழுத்து இருக்கும். இப்போ அந்த காட்சி படிமம் வந்து அந்த மொழியிலே வந்துடுது. ஸோ அந்த கவிதையும் காட்சி சார்ந்ததாகவே இருக்கும். நம்ம இதில் எஸ்ரா பவுண்ட் இமேஜஸ் போய்ட்ரியை நிறைய கொண்டு வந்தோம் தமிழில். இப்போ அந்த பக்கத்தில் இருக்கார், போன தடவை சாத்துரை இருக்கிறான். சாத்துரையோட இமேஜிஸ்ட் அவனை அவனை பற்றி நான் பேசும்போது தமிழில் வந்த சமீபத்தில் வந்த ஒரு மிக நல்ல இமேஜஸ் போயிட் அப்படின்னு அப்படிங்கிற மாதிரி தான் அவனை சொல்லியிருந்தேன். ஏன்னா இடையில வந்து ஒரு சிற்றிதழ்களில் இமேஜஸ் போய்ட்ரி வந்து நிறைய வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் அது வந்து சலிப்பு தரக்கூடிய ஒரு இதாகவும் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ரிசர்ஜன்ஸ் இப்போ வந்திருக்கு அப்படின்னு. அப்புறம் மூணாவது போயிட்ரி சொல்கிறான், லோகா ஃபோயியான்னு சொல்கிறான். அதாவது டான்ஸ் ஆஃப் இன்டலெக்ட், ஒரு ஐடியா வச்சு எழுதக்கூடிய போயிட்ரி, ஒரு கருத்து சிந்தனையை த இது பண்ணி எழுதக்கூடிய. இப்போ பிரம்மராஜன், நகுலன் இவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஐடியா போய்ட்ரி தான், ஏதோ சிந்தனையை அடிப்படையாக கொண்ட போய்ட்ரி. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். ஆனால் இது மூன்று இது தனியாக பிரிச்சிருந்தாலும் நல்ல போய்ட்ரியில் பெரும்பாலும் மூணையுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப பியூராக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. இப்போ நம்ம சொல்கிறோம், மனுஷபுத்திரனோட கவிதைகளை எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து நவகால கவிதை தான். அதில் சந்தம் இல்லை, ஓசை நயம் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இப்போ அவரிடத்தில் ஒரு ரெஃபரைன் வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சொல்லை திருப்பி திருப்பி வெவ்வேறு ஒரு அது அப்படின்னு சொல்லிட்டோம்னா மேலும் மேலும் சொன்னால் மேலும் அப்படி பண்ணிட்டு இருந்தான். இப்போ ஒரு கவிதை மறுபக்கம்னு அவருடைய ஒரு கவிதை, இல்லை சில வரிகளை எடுத்து காமிக்கிறேன். அது போயிடுச்சு. இப்போ அந்த மறுபக்கம்ங்கிற ஒரு கவிதையில் மறுபக்கத்தை நான் மறுப பார்க்க மறுக்கிறேன்னு ஒரு இது வரும். அதில் வந்து அவர் அந்த மேலும் மேலும் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருப்பார். முதல் மேலுக்கு அப்புறம் வேறொரு மேல் வரும், அப்புறம் இன்னொரு மே மேலும் வரும். இது இந்த இது தொடர்ச்சியாக பேசும்போது அதில் ஒரு இசை நயம் வந்துடும், இந்த ஓசை நயம் வந்துடும். அதுலேயே ஒரு இமேஜிஸ்ட் இதுவுமே அவர் முதல் ஒரு இமேஜிஸ்ட் இதுவும் வந்துடும். இப்போ தமிழ் இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி என் டி ராஜ்குமாரோட முழு கவிதை தொகுப்பு வந்திருக்கு. அவர் இசை சார்ந்து தான் பெரும்பாலும் லிரிக்கல், அதை நீங்கள் பாடலாக பாடலாம். கேரளத்தில் இன்னமும் அந்த இது இருக்குது. அங்கே இன்னமும் இமேஜஸ் போய்ட்ரி இன்னும் வந்து சேரலை. அது இன்னமும் சந்தம் சார்ந்து பக்கத்தில் தான் இருக்கக்கூடியது. அது அதனாலேயே அது பாப்புலராகவும் இருக்குது. இப்போ நீங்கள் ஒரு பெரிய இடங்கள்ல அந்த கவிதையை இது பண்ணலாம், சாண்ட் மாதிரி பண்ணக்கூடிய ஒரு இது இருக்கலாம். அதே சமயம் மனுஷபுத்திரன் கவிதையுமே கவியரங்கில் எல்லா கவிதையும் நம்ம படிக்க முடியாது. பிரம்மராதனோட கவிதை, இப்போ மனுஷபுத்திரன் கவிதைகளை நம்ம சொல்லலாம். அது அவர் மனுஷபுத்திரன் கவிதை வாசிக்கும் போதே பார்த்துருக்கீங்கன்னா ஒரு சிறிய ஒரு அவர்கிட்ட ஒரு நடனம் இருக்கும். அந்த இசைக்கு பக்கத்தில் அவர் தலையாட்டி பேசுறதுலையே, ஏன்னா அதை அவர் திருப்பி திருப்பி அதை பேசலாம், அதை நீங்கள் சொல்லலாம், அந்த ஒரு ரிதத்தோடு நம்ம கொண்டு போய் இணைஞ்சிடலாம். இப்போ இந்த இடத்துல இவனோட கவிதை, விஜயகுமாரோட கவிதையில் இந்த மூன்று விஷயங்களுமே வருது அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் இப்போ சொல்கிறேன். இதில் இந்த கவிதையிலேயே பார்த்தீங்கன்னா சமவெளியிலிருந்து வருபவர்களுக்கு அப்படின்னு ஒரு கடைசி கவிதை இருக்கு. இதில் அவன் என்ன சொல்றான், முதல்ல அதை ஆரம்பிக்கிறது, மலைப்பூக்கள் பூக்கும் பருவத்தில் அதை சூடிக்கொள்ளும் ஒருவருக்கு மலைகள் காது கொடுக்கின்றன அப்படிங்கிறான். மலைப்பூக்கள் பூக்கும் பருவத்தில் அதை சூடிக்கொள்ளும் ஒருவருக்கு மலைகள் காது கொடுக்கின்றன. இது ஒரு இமேஜ் அப்படியே வந்துடுது. அதுக்கப்புறம் அவன் அந்த லோகோ போயோ அந்த டான்ஸ் ஆஃப் இன்டர்வலுக்கு போயிடறான். அப்புறம் அதை விளக்க ஆரம்பிக்கிறான். மலைகளை முன்னே நின்றா நின்றபடி நீங்கள் மௌனமாக கேட்கலாம். மேகங்களின் அசவை இன்னும் மௌனமானால் கிராம போன்கள் ஆகிவிட்ட சங்குப்பூக்கள் சுமை பொறுக்காமல் கசியவிட்ட மலைகளின் பாடலை இன்னமும் மௌனமானால் சமவெளியிலிருந்து வந்தவர்கள் மலை முன் நின்று புலம்பியவற்றை. இதில் வந்து அந்த இமேஜ் இருக்கு. அப்புறம் அதுலேருந்து அந்த ஐடியாவுக்கு வரான். அப்புறம் அவன் வந்து அந்த இசை அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு ஒரு தொடர்பான ஒரு கவிதை ஒன்று இருக்குது. அவன் வந்து என்ன பண்ணுறான்னா, அந்த இது இருக்கு இல்லையா கோளறு பதிகம், திருஞான சம்பந்தரோட இதே கோளறு பதிகத்தையே வேற இடமா அதில் பார்த்தீங்கன்னா வேயூர் பண்டன், வேயூர் பங்கன், விஷமுண்ட கண்டன், மாசில் நல்விலை, தோல்மிகத் அப்படின்னு அப்படி வந்துகிட்டே இருக்கும். அதில் என்னன்னா ஒரு மனிதனை பாதிக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சிவன் மேலே இது பட்டு அவர்களுக்கு அடியாருக்கு மிக நல்ல நல்ல மிக நல்ல நல்லவே அப்படிமா. இப்போ ராகு கேது இருக்குது, ஒரு கோள் இருக்குது, ஒரு பாம்பு இருக்குது, விஷம் இருக்குது, அல்லது வெறி மரணம், இந்த மாதிரியான துன்பங்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் சிவனடியார சிவனை சரணடைந்தால் அவங்களுக்கெல்லாம் அது நல்லதாக அமையிடும் அப்படின்னு அவை அவை அவையாவும் அடியாருக்கு மிக ந நல்ல நல்ல நல்லவே அப்படிங்கிற மாதிரி வரும். இப்போ அதையே அவன் எடுத்து இந்த மாதிரி ஒரு கவிதை எழுதியிருக்கிறான்.
அந்த கவிதையின் பெயர் வந்து அக்காவலருக்கு மிகவே அப்படின்னு சொல்கிறான். ஒவ்வொரு விஷயமா இவன் வந்து அந்த நவீன போயிட்ரியில் அந்த மியூசிக்கை கொண்டுடலாம். அத்தகு தன்னை வழி அனுப்புவதற்காக அது வந்து ஒரு மாதிரி பெரிய நீண்ட கவிதை. இரவு வரும்போது ஒருவர் ஒரு தரம் தன் செருப்புகளை தனியே தட்டி கொண்டு அவள் குதூகலமாக எழுந்து நிற்பதை நீங்களும் பார்த்ததில்லை தானே. அத்தகு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அக்காவலருக்கு மிகவே அப்படின்னு சொல்கிறான். இந்த மாதிரி ஒரு கோளரி பதிகத்தை அதில் உள்ள சந்தத்தை அதை எடுத்துக்கிட்டு, ஆனால் அந்த சந்தத்தில் ஒரு ஐடியா இருக்குது, அந்த ஐடியாவை ரிவர்ஸ் பண்ணி இப்போ வந்து அந்த சந்தமும் இருக்குது, ஒரு இமேஜும் இருக்குது, அதை ஐடியாவாக ரிவர்ஸ் பண்ணுறதும் இருக்குது. இந்த மாதிரி ஒரு நல்ல கவிஞர்கள்ட்ட வந்து நம்ம தானே மூன்று விஷயங்களும் ஒன்றாக சேர்ந்துடும், ஃபியூஸ் ஆகிடும். நீங்கள் வந்து அதில் ஒரு இசை இருக்கும், ஒரு ஓவியம் இருக்கும், அப்புறம் ஒரு கருத்து, ஒரு தத்துவமும் இருக்கும். இப்போ நம்ம தத்துவ கவிதைன்னு நம்ம சொல்கிறாம, ஒரு நல்ல கவிதையில் தானாகவே இயல்பாகவே இந்த மூன்று விஷயங்களும் தன்றாகவே அவன் அறியாமலே வந்துடும். விமர்சகன் அதை கொண்டு பார்க்கக்கூடிய அவனுக்கு சொல்லாட்டாலும் இவனுக்கு விசரலாக அது தானாகவே வந்துடும். இதுதான் இந்த கவிதை ஆகுதல் அப்படின்னு ஒரு நம்ம சொல்கிறது. டிஎஸ் எலியட் வந்து ஒரு இடத்த சொல்கிறான், க கவிஞனுக்கு எல்லா வகையான ஆர்வங்களும் இருக்கணும்னு சொல்கிறோம். இப்போ நம்ம வரும்போதுன்னா இந்த ஆம்பிளிஃபயர் இருக்க how does it work அப்படிங்கிறது அவனுக்கு ஒரு இது இருக்கணும். இந்த கேமரா எப்படி ஒர்க் ஆகுது இதை பற்றி ஒரு ஆர்வம் இருக்குது. இந்த ஆர்வங்கள் வந்து கவிதைக்குள்ளே வரலாம், கவிதையாக வரணும். ஏன்னா உலகத்தில் கவிதைக்கு வெளியே எந்த விஷயமும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ இன்றைக்கி மனுஷ் வர்றதுக்கு முன்னால் ஒரு சிறிய விஷயம் பேசியிருந்தா கவிதை ரொம்ப கம்மியாயிட்டே இருக்குது, வெளியீடு கம்மியாயிட்டே இருக்குது, நாலு ஐந்து புத்தகங்கள் தான் வருது. முந்தி கவிதைகள் தான் அதிகமாக இருக்கும். இப்போ கவிதைகளை தீவிரமாக பின்தொடர்கிறவர்கள் மிகச்சில பேர் தான் இருக்கிறாங்க இப்போது. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் எஸ்ரா பவுண்ட் அதே எஸ்ரா பவுண்ட் சொல்கிறான், கவிதைகளோட தான் அவன் முத முதல்ல அவன்கிட்ட ஆண்டனா இருக்குது, அவன் ஒரு விதமான நுண்ணுணர்வு கொம்பு இருக்குது, அவன் தான் மொழியின் மிக கூரிய நுண்ணுணர்வு கொம்பு. மற்றவன் முழிச்சு தூங்கிட்டு இருக்கும்போது அவன் முழிச்சிட்டு இருக்கவன் அவன் சரித்திரத்தில் அவன் என்ன வர்றதுன்னு முதல் கூட்டியே அவனுக்கு தெரிஞ்சிடும். அதனால தான் ஒரு கொஞ்சம் இப்போ எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது விழிச்சிட்டு இருக்கிற ஒரு ஆளை நம்ம வந்து சற்று அவனை ஒரு நோயாளியாகவோ அல்லது வேறொரு விதமாகவோ தான் நான் பார்க்கக்கூடிய ஒரு ஆள். ஆனால் கவிஞன் அப்படி தான் இருப்பான். ஸோ இப்போ அவன் என்ன சொல்கிறான், அந்த ஆண்டனா தான் ஒரு சமூகத்தின் கவிஞன் தான் ஒரு சமூகத்தின் ஆண்டனா. அப்போ கவிதை குறைஞ்சிச்சுன்னா அது அந்த ஏரியாவில் கவிதை கவிஞர் இல்லைன்னா அந்த சமூகத்தின் ஆண்டனா நுண்ணுணர்வு கொம்புகள் சுருங்கிட்டதா அர்த்தம். அந்த சமூகம் சுருங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த மொழி சுருங்கிக்கிட்டு இருக்கு, அதாவது அந்த சமூகம் செத்து போயிட்டு இருக்குன்னு அர்த்தம். ஸோ ஒரு a nation is decided by, இப்போ நம்ம தேசிய கவின்னு சொல்கிறோம், அவன் கவி இருந்தாதான் அது ஒரு தேசம்.
இப்போ ஒரு இடம் இவன் கவிதையில் ஒரு இடம் சொல்கிறான், கடல் முன் எதுவும் பேசாதே, நீ கூப்பாடு போட்டாலும் எதுவுமே கேட்காது அப்படின்னு. இது இப்போ பார்த்தீங்கன்னா முந்தி கவியை ரிஷி அப்படின்னு சொல்லுவாங்க. கவிஞனுக்கும் முனிவருக்கும் வித்தியாசம் இல்லை, கவிஞனுக்கும் ப்ராஃபட்டுக்கும் வித்தியாசம் இல்லை. இந்த கடல் முன் எதுவும் பேசாதே, நீ கூப்பாடு போட்டாலும் எதுவும் கேட்காதுன்னா, கடல் ரொம்ப இறையுது, கூப்பாடு போட்டால் நீ பேசுறது கேட்காது. ஆனால் கடலை இறையாதே அப்படின்னு சொன்னவர் இருக்கார் இயேசுநாதர். கடல் கொந்தளிச்சிட்டு இருக்கு, இந்த சீடர்கள்லாம் இருக்காங்க, கொந்தளிக்குது, அவர் பார்த்து don't shout அப்படிங்கிறார். ஆனால் இப்போ வந்து அந்த கவி ரிஷி ப்ராஃபட் எல்லாமே ஒரே ஒரு ஆள் தான் இருக்கான். அவன் கவிஞனாக தான் மிச்சமாக இருக்கான். கவி ஒரு ஆளுக்கு தான் இன்றைக்கு கடலை அதட்டி இறையாதே, சத்தம் போடாதேன்னு பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்குது, ஒரு ஆளுமை இருக்குது. அந்த ஆள்கள் கம்மியாயிட்டே இருக்காங்க. ஆனால் அது ஒரு சரியான போக்கில் நினைக்கிறேன். இன்னமும் கடலை பார்த்து, கடலுங்கிறத நீங்கள் உருவமாக வச்சுக்கலாம், அது ஒரு அரசியல் இதாக இருக்கலாம், சுற்றி உள்ள இதாக இருக்கலாம். இந்த கடலை பார்த்து சத்தம் போடாதே, இறையாதே அப்படின்னு சொல்லக்கூடிய அதட்டக்கூடிய நபர்கள் இன்னும் நிறைய வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கவி பெருக்கத்தை பற்றி நான் கவலைப்பட வேண்டியதில்லை, அது தக்க தகுதி இல்லாதது தானே கழிந்து போகும். அப்புறம் இந்த மாதிரி ஒரு நாலு பேர் பிடிவாதமாக கவிதை கடலை அதட்டி கொண்டிருக்கிற நுண்ணுணர்வு குணர்வுகளை தப்பு தக்க வைத்துக் கொண்டிருக்கிற ஒரு நபர் விஜயகுமார், அவருடைய நூலை இன்னும் ஒரு அதே போன்ற ஒரு தன்னுடைய கவிதையை தீவிரமாக பின்தொடர்ந்து கொண்டிருக்கிற, ஒரு போஷித்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷபுத்திரை முன்பு வெளியிடுவதில் நான் மிகவும் பெருமை அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த படைப்பாளிகள், இங்கே வெளியிடப்பட்ட நூல்கள் எல்லாமே மிக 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 முக்கியமான நூல்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இங்கே வெளியிடப்பட்டிருக்கின்றன. தம்பி விஜயகுமார் அவர் எப்போதும் என்னுடன் இருந்து கொண்டிருக்கக்கூடியவர், தம்பி ஹென்றி, இவர்களெல்லாம் தொடர்ந்து உயிர்மையினுடைய செயல்பாடுகளோடு எப்போதும் என்னோடு வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள். நானே இல்லாத போது கூட இந்த நிகழ்ச்சியை அவர்கள் மிகச்சிறப்பாக இங்கே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்கே வருகை தந்து சிறப்புரையாற்றிய இந்திரன் அவர்களுக்கும், அதே போல மற்ற என்னுடைய அன்பிற்குரிய படைப்பாளிகளுக்கும், இந்த நூல்களை எழுதியவர்களுக்கும் உயிர்மையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் கூட இந்த புத்தக கண்காட்சி இன்று ஒரு மிகப்பெரிய வெற்றிகரமான புத்தக கண்காட்சியாக நான் பார்க்கிறேன். அவ்வளவு வாசகர்கள் தினமும் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திருவிழா முடிகிற போது ஒரு மிகப்பெரிய மனவெறுமை சூழ்ந்து கொண்டு விடுமே என்று இப்பொழுதே மனதில் ஒரு கவலை ஏற்படுகிறது. ஆனாலுமே கூட நாம் ஒன்றே ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். இங்கே இவ்வளவு நூல்கள் வெளியிடப்பட்டிருக்கின்றன, எத்தனை வெளியீட்டு விழாக்கள், எத்தனை வெளியீட்டு அரங்குகள். ஆனால் இதை எல்லாமே ஜனவரி இருபத்தொன்னாம் தேதியோடு இதை பற்றிய உரையாடல்கள் முடிந்து போய்விட வேண்டுமா? நிச்சயமாக இல்லை. நாம் தொடர்ந்து இந்த நூல்களை பற்றி சிறு சிறு கூட்டங்களை நடத்த வேண்டும், அரங்குகளை நடத்த வேண்டும், விவாதங்களை நடத்த வேண்டும். அப்படி நடத்த விரும்புகிறவர்களுக்கு நான் என்னாலான எல்லா ஆதரவையும் என்னுடைய நூலகத்துறை சார்பாகவும் நான் செய்ய தயாராக இருக்கிறேன். தொடர்ச்சியாக நாம் நூல்களை பற்றி வருடம் முழுக்க விவாதிப்பதன் மூலமாகத்தான் நாம் இன்னும் எழுத வேண்டிய நூல்களை பற்றி நமக்கு ஒரு புதிய ஒரு சக்தியும் ஒரு திறப்பும் ஒரு வெளிச்சமும் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இங்கு வந்திருந்த படைப்பாளிகள், இங்கு வந்து உரையாற்றியவர்கள், இங்கு வந்து இங்கே பார்வையாளர்களாக வந்திருக்கக்கூடிய நண்பர்கள், அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.